ஐய் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் முதியோரின் பசிப்போக்கும் தம்பதி தேவிசித்ரா விஜயகுமார் ரோட்டோரில் இருக்கிற முதியோர்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்து இன்னையோட இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வாரம் ஆகுது மகா சிவராத்திரி முன்னிட்டு இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கோன்னா மீல் மேக்கர் பிரியாணி கேசரி சுண்டல் மற்றும் குடிநீர் பாட்டில் வந்தாங்க நன்றி கீ போட்டு நன்றி சாரி சாரி ரொம்ப சாரி ரொம்ப சாரி ஐயா என்ன